वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा कृति. श्रीविष्णुचित्तकुलनन्दनकल्पवल्लीम् श्रीरङ्गराजहरिचन्दनयोगदृश्याम् साक्षाक्षमाम् करुणया कमलामिवान्याम् गोदामनन्यशरणः शरणम् प्रपद्ये. नीलातुङ्गस्तनगिरितटी शुद्धमुद्बोध्य कृष्णम् पाराद्यम् स्वम् श्रुतिसदशिरः सिद्धमध्यापयन्ति. सोच्छिष्टायाम् सृजनिकलितम् यापलात्कृत्य भुङ्क्ते गोदा तस्यै नमैतमितम् भूय एवास्तु भूयः. அன்னவயல் புதுவை ஆண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்வதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சுடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சுடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கென்ன விதி என்ன விம்மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. நமः பங்கஜநாபாய நமः பங்கஜமாலினே நமः பங்கஜநேத்ராய நமஸ்தே பங்கஜாங்கிரஜே. நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாதமிருதத்ரவசம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுரகோ ரசிகா புவி பாவுகாः. புத்திர்பலம் யசோதைர்யம் நிர்பயத்வமரோகதாம் அஜாட்யம் வாக்பட்டுத்வம் ச ஹனூமஸ்மரணாத் பவேத். ஹனூமஸ்மரணாத் பவேத். கோபிகா ஜீவனஸ்மரணம். மத்த மாசங்கள்ல நம்ம சிரவணம் பண்றதை விட மார்கழி தேவதைகளுக்கெல்லாம் நம்முடைய அவர்களுடைய அந்த வருஷ கணக்குல நம்ம எடுத்துட்டு பார்த்தோம்னு சொன்னால் நம்முடைய ஒரு நாள்ன்றது தேவதைகளுக்கு ஒரு வருஷமா இருக்கு. அதுல இந்த மார்கழி மாதம்ன்றது அவர்களுக்கு பிராத காலம், பிராம முகூர்த்தமாகிய காலம். அந்த காலத்துல நாமும் தேவதைகளோட சேர்ந்துண்டு சிற்றஞ்சிறு காலையிலே எழுந்து ராத்திரி வரைக்கும் இது போன்ற ஒரு வைபவங்கள்ல நம்ம ஈடுபடுறதுனால தான் மார்கழி மாசத்துக்கு பெருமை. இது பீட மாசம்னா பீடையை கொடுக்கிற மாசம் இல்ல. அடிக்கடி நான் உபன்யாசத்துல சொல்லுவேன், நமக்கு ஒரு தலைவலி வருது, தலைவலி வருதுன்னா பார்மசிக்கு போறோம், பா ஒரே தலைவலியா இருக்கு, இதுக்கு போய் டாக்டர் கிட்ட போனோமா ஒரு தலைவலி மாத்திரை கூடன்னு கேட்கிறோம். அவரும் எடுத்து கொடுக்கிறார். அந்த மாத்திரைக்கு என்ன பேரு? தலைவலி மாத்திரைன்னு பேரு. தலைவலி மாத்திரைன்னு பேர் இருக்கிறதுனால அந்த மாத்திரை என்ன பண்ணணும்? நமக்கு தலைவலியை கொடுக்கணும். கொடுக்கறதா கிடையாது, தலைவலியை போக்குறது. அந்த மாதிரி மார்கழி மாசம் பீட மாசம்னா ஆண்டாள் சொன்னா இது பீடைய கொடுக்கிற மாசம் இல்லப்பா. போய பிழையும் புகு தருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பும் மாதம். அதனால்தான் இந்த மாசத்துல ஒரு நாளாவது ஆண்டாளுடைய பக்தியை பத்தி நம்ம சிந்தனை பண்ணோம்னு சொன்னால் அது எத்தனையோ அஸ்வமேத யாகங்களை பண்ண ஒரு பயனை கொடுக்குமா. இந்த ஒரு மாசத்துல தான் மார்கழி திங்கள்னு ஆரம்பிச்சு நாராயணனே நமக்கே பறை தருவான்னு திருப்பாவையாகிய கிரந்தத்தை தொடக்கி கடைசி மூன்று பாசுரங்கள்ல கோவிந்தா கோவிந்தா கோவிந்தான்னு நான் நாராயணனோட என்னுடைய பாவை நோன்பை தொடங்கினாலும் கலிகாலத்துல நாம சரணம் சரணம் அடைய வேண்டிய மூர்த்தி இருக்காரே அவர் கோவிந்தன் ஆண்டாள் அவருடைய பாதத்தை சரணாகதி பண்ணாளாம். ஆனாதான் திருப்பாவைக்கும் ஆண்டாளுக்கும் எத்தனை ஒத்துமையோ அத்தனை ஒத்துமை கோதைக்கும் கோவிந்தனுக்கும் இருக்கான். நீங்க பாட்டுக்கு ஆயிரம் நாமத்தை சொல்லணும், சகஸ்ரநாமத்தை சொல்லணும்னா எங்க குழந்தைகளுக்கு எங்க டைம் இருக்கு? அவளுக்கு கார்த்தால எழுந்தா ராத்திரி வரைக்கும் எத்தனை வேஷ உதர நிமித்தம் பகுகிருத வேஷமா போயிட்டு இருக்கா. அதுல சகஸ்ரநாமத்தை புஸ்தகத்தை வச்சுக்காம கையில எடுத்து வச்சுட்டா அது வேற சிக்கல். நீங்க அந்த சகஸ்ரநாமத்துல சொன்ன வார்த்தையே திரும்பி வரா மாதிரி முப்பத்தி மூணாவது திருநாமம் எழுபத்தி நாலுல ரிப்பீட் ஆகும். கார்த்தால ஆரம்பிச்சா சாயங்காலம் வரைக்கும் ஒருத்தர் அதே திருப்பி சொல்லிட்டு இருக்கார். கான்சென்ட்ரேஷன் எங்கேயோ போயிடுறது. சகஸ்ரநாம வாயில இருக்கே தவிர உலகத்தினுடைய விவகாரங்கள்லாம் எங்களுக்கு ஞாபகம் வந்துடுறது. லகோபாயம் வதப்பிரபோ, லகுவான ஒரு திருநாமத்தை சொல்லணும், அது எல்லாருக்கும் பலனளிக்கணும்னா. அங்க பரமேஸ்வரனுக்கு ஆன்சர் ரொம்ப சுலபமா போயிடுத்து. அவர் என்ன சொன்னார்? அம்மா ஒரு காரியம் பண்ண சொல்லு, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தஸ்துல்யம் ராமநாம வரானனே. உலகத்துல கலியுகத்துல உன்னுடைய குழந்தைகளான ஜீவாத்மாக்கள் ஒன்னும் பண்ண வேண்டாம், ராமா ராமா ராமான்னு மூணு தடவை சொல்லிட சொல்லு, அவளுக்கு ஆயிரம் நாமத்தையும் சொன்ன பலனை கொடுக்கிறேனர். ஆனா அப்பவே ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டாராம். இது யாருக்குன்னா சகஸ்ரநாமத்தை சொல்றதுக்கு டைம் இல்லாதவாளுக்கு, படிக்க முடியாதவாளுக்கு, அதை தெரிஞ்சுக்கு இதான் இவர் உபன்யாசத்துல சொல்லிட்டாருன்னு நாளையில இருந்து நம்ம சகஸ்ரநாமத்தை நிறுத்திடுவோம், நம்ம ராமா ராமா ராமான்னு சொல்லிடுவோம்னு தீர்மானம் பண்ணக்கூடாதுமா. இதெல்லாம் இல்லாதவா இந்த மூன்று திருநாமத்தை சொன்னாள்னா அவளுக்கு நான் நல்ல கதியை கொடுக்கிறேன். அப்ப பார்வதி தேவி கேட்டா, கலியுகத்துல எங்க குழந்தைகளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் விவரமா சொல்லணும், நீங்க பாட்டுக்கு மூணு தடவை சொன்னா ஆயிரம் நாமம்னு சொல்லிட்டு போயிடுவேள். பின்னாடி அவ கேப்பா, அது எப்படி சார் சாத்தியம், மூணு தடவை சொன்னா ஆயிரம் தடவை சொன்ன பலன் வருமா, எனக்கு சந்தேகமா இருக்கேன்னு கேப்பா. அது எப்படி வரும்னு நீங்க இப்பவே சொல்லணும்னா. அப்ப பரமேஸ்வரன் சொன்னாராம், அம்மா சமஸ்கிருத பாஷையில ஒரு கணக்கு இருக்கு, ஒவ்வொரு எழுத்துக்கும் சமஸ்கிருதத்துல ஒரு வேல்யூ இருக்கு. அதுல ரான்ற அக்ஷரம் இருக்கே, அந்த ரான்ற அக்ஷரத்துக்கு என்ன வேல்யூன்னா ரா ஈக்குவல் டு டூன்னு வேல்யூவா. ரானா ரெண்டுன்னு அர்த்தம். ஏன் சொல்லுங்க, எழுத்த கத்துக்கச்சே யா ரா ரெண்டாவது ஸ்தானத்துல இருக்கு. சோ ரா ஈக்குவல் டு டூ. அது மாதிரி மா இருக்கு, அத மாவோட வேல்யூ பவர் என்னன்னா மா ஈக்குவல் டு ஃபைவ். மானா அஞ்சு, பப்பா பப்பா மா அஞ்சாவது ஸ்தானத்துல இருக்கு. பரமேஸ்வரன் சொன்னார், ரானா ரெண்டு, மானா அஞ்சு, ரா மா மூணு தடவை சொன்னா ஆயிரம் தடவை சொன்ன பலன். நீயே மல்டிப்ளை பண்ணி பாத்துக்கோனா. பார்வதி மல்டிப்ளை பண்ண ஆரம்பிச்சா two into five ten, ten into ten hundred, hundred into ten சகஸ்ரநாமதஸ்துல்யம் ராமநாம வரானனே. ஆனா இங்க வராக சுவாமிக்கு சிக்கல். அவர் பார்த்தார், அம்மா லகுவான உபாயமா நான் என்ன பண்றது, அவளுக்கு வேதங்களை கொடுத்திருக்கனே, தர்மசாஸ்திரங்களை கொடுத்திருக்கனே, அதெல்லாம் அனுஷ்டிக்கலாமே. உடனே பூமாதேவி சொன்னா, வேதங்கள் தர்மசாஸ்திரங்கள்லாம் அவளுக்கு இப்ப பிரயோஜனப்படல, புரியவே இல்லை. இன்ஃபேக்ட் வேதம்னாலே சில பேருக்கு என்னன்னு தெரியல. ஒத்தனை ஒத்தன் எத்தனை வேதம் இருக்குன்னு கேட்டான். பதினாறு வேதம் எனக்கு தெரியும்னா, பதினாறு வேதமாடா இருக்கிறதே நாலு வேதம் தானே, வேதத்தோட பேரெல்லாம் சொல்லுன்னா கோடியாத்து வேதம் எதிராத்து வேதம்னு எந்தெந்த அம்மா வேதம்னு பேர் வச்சுட்டு இருக்காளோ அந்த பேரையெல்லாம் சொல்லி பதினாறாவது வேதம் ஆயுர்வேதம்னு முடிச்சான் அவன். அப்படியெல்லாம் அவளுக்கு புரியல. இதுவும் சாத்தியப்படாது. நீங்கள் அவதாரங்கள் எடுத்தும் பிரயோஜனம் இல்லை. ஒரு காரியம் பண்ணுங்க, அவளுக்கு பரம சுலபமான ஒரு உபாயத்தை நீங்க சொல்லணும். வேதம் எல்லாத்தையும் ஏதாவது ஒரு முப்பது பாட்டை படிச்சாள்னா வேதத்தை படிச்ச பலன் வரணும். அதோட அர்த்தத்தை கேட்டாள்னா உபனிஷத்தை கேட்ட ஒரு பலன் வரணும். அது தவிர நீங்க என்ன பண்ணிட்டேன், வேதத்தை எல்லாரும் படிக்கலாம்னு ஜெனரலைஸ் பண்ணலையே, சில பேர் தான் படிக்கலாம், சில பேர் படிக்க கூடாது. முக்கியமா தர்மத்துல அதிகமா ஈடுபடக்கூடிய ஸ்திரீகளை வந்து நீங்க வேதத்தை படிக்கலாம்னு அலோ பண்ணவே இல்லையே. அவள்லாம் கரத்தேற வேண்டாமா, அவளுக்கு வேதத்தோட பலன் கிடைக்க வேண்டாமான்னா பகவான் சிரிச்சுண்டாராம். அம்மா ஏன் தெரியுமா கலியுகத்துல நான் ஸ்திரீகளை அலோ பண்ணல, வரக்கூடிய காலத்துல கலியுகத்துல எல்லா இடத்துலயும் பெண்கள் தான் ஒசந்து நிப்பா. இவ வேதத்தையும் அத்தியனம் பண்ணிட்டான்னு அலோ பண்ணிட்டேன்னா இவாளும் கார்த்தால புரோகிதம் பண்ணி வைக்கிறதுக்கு கிளம்பிட்டாள்னா இவனுக்கு அடியோட வேலை இல்லாம போயிடும். அட்லீஸ்ட் அந்த ஒரு வேலையாவது இருக்கட்டுமேன்னு தான் அவளை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சேன்னாராம். சரி அப்பா அவெல்லாம் நல்ல கதி அடையறதுக்கு வழி என்ன, அதை உபதேசம் பண்ணணுமேனா. அப்ப சுவாமி சொன்னார், நீ கவலைப்படவாதே, ஒரு காரியம் பண்ணு, நீ தானே பிரார்த்தனை பண்ண, கோ நீயே பூமாதேவியான நீயே பூலோகத்துல ஆண்டாள அவதாரம் பண்ணிவிட, கோதைய அவதாரம் பண்ணிடு. நீ என்னென்ன உபாயத்தால கலியுகத்துல ஜனங்களை கரையேத்தணும்னு நினைக்கிறியோ அந்த உபாயத்தை பரம சுருக்கமாக நீயே உபதேசம் பண்ணு. வேதசாஸ்திரங்களை எடுத்து உபதேசம் பண்ணி அவர்களை கரையேத்துறதுக்கு உண்டான வழிய நீயே காட்டணும்னா. அதை புடிச்சுட்டு பூமாதேவி என்ன பண்ணா, ஆஷாடே பூர்வ பல்குண்யம் துளசி கானனோத்பவம் பாண்டியே விஸ்வம்பரம் கோதம் வந்தே ஸ்ரீ ரங்கநாயிகாம்.
நாம பண்ண ஒரு பெரிய பாக்கியம் பூமாதேவி பாரத தேசத்துல பிறக்கணும்னு தீர்மானம் பண்ணது. அதை விட பெரிய பாக்கியம் பாரத தேசத்துல தமிழ்நாட்டுல அவதாரம் பண்ணணும்னு தீர்மானம் பண்ணாளாம். அந்த தமிழ்நாட்டுல நல்ல நந்தவனம் அமைச்சு புஷ்ப கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பரம பக்தரான பெரியாழ்வாருடைய திருமகளாக அவர் கண்டெடுக்க நாம் அவதாரம் பண்ணணும்னு நாம எல்லாம் ஒதுக்கக்கூடிய மாசங்கள் ரெண்டு வருஷங்கள்ல ஆடி மாசம் எதையும் பண்ண மாட்டோம், மார்கழி மாசம் என்ன பண்ண மாட்டோம். எப்படி நம்ம நவமின்னா நமக்கு பிடிக்கவே பிடிக்காது, அஷ்டமி நவமின்னா அத்தனை பயம் நமக்கு, பொட்டுன்னு பஞ்சாங்கத்தை மூடிடுவோம். ஏன் பக்கத்தெருக்கு போறதுன்னா கூட நாளைக்கு பாத்துக்கலாமா சார். அதனால சுவாமி என்ன பண்ணார், அது ரெண்டுத்துக்கும் பெருமையை கொடுப்பதற்காக ராமனா நவமியில அவதாரம் பண்ணி ராம நவமின்னு பேரை கொடுத்தாராம். ராம ஜெயந்தின்னு பேர் கிடையாது. அத மாதிரி கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தின்னு பேர் கிடையாது. அது போல ஆண்டாள் என்ன பண்ணா, இவா எந்த ரெண்டு மாசத்தை ஒதுக்குறாளோ அந்த மாதங்களுக்கு நம்ம பெருமையை கொடுப்போம்னு அவதாரம் பண்ணச்சேயே ஆடி மாசத்துல வந்து அவதாரம் பண்ணாள். ஆஷாடே பூர்வ பல்குண்யாம், அந்த ஆடி மாசமும் பூர நட்சத்திரமும் சேர்ந்த உன்னதமான தினத்துல இவர் துளசி செடியில துளசிய பகவானுக்கு மாலை கட்டுறதுக்காக அப்படி பறிக்கிற சமயத்துல அந்த துளசி செடிக்கடியில அற்புதமான ஒரு குழந்தை இருக்கிறத பார்த்தார். அப்படியே வாரி அணைச்சென்றார். இன்றோ திருவாடி பூரம் எமக்காக வன்றோ ஆண்டாள் அவதரித்தால் மகான்கள்லாம் கொண்டாடினா. அப்படிப்பட்ட விசேஷமான தினம், அந்த மாதத்துக்கே இவளுடைய அவதாரம் ஒரு பெருமையை சேர்த்துதான். அப்படி உலகத்துல நம்ம எல்லாருக்கும் நல்ல விதமாக பக்தியை ஊட்டணும்ன்ற ஒரு தார்மீகமான சிந்தனையோட கோதை பிராட்டியாக வந்து அவதாரம் பண்ணா. நாமகரணம் பண்ணணுமோனோ என்ன அழகு பாருங்கோ, கோதையும் கோவிந்தனும்னு நம்ம சிந்தனை பண்ணிட்டு இருக்கோம். ஆண்டாளுக்கு கோதான்னு பேர் வச்சாராம். காரணம் என்னன்னா தீர்க்கதரிசி இவர். அவருக்கு அப்பவே தெரிஞ்செடுத்து இவளுடைய முழு பிரபாவமும் எதுல அடங்கும்னா, கோ கோனா பூமின்னு அர்த்தம். பூமியால் அளிக்கப்பட்டவள், கர்ப்பதோஷமற்றவள், அதனால கோதான்னு பேர் வச்சார். ஆனா நாமகரணம் எப்படி பின்னாடி போயிடுத்தோம்னா, கோவிந்தனுடைய முதல் திருநாமம் கோ, கடைசி திருநாமம் தா. நம்ம கோவிந்தா கோவிந்தான் தானே கூப்பிடுறோம். அதனால ஆண்டாளுடைய பாவம் எப்படியாச்சா, இந்த கோதா, கோ முதல் எழுத்து, தா கடைசி எழுத்து, அந்த முதல் எழுத்துக்கும் கடைசி எழுத்துக்கும் நடுவுல தன்னுடைய கோவிந்தனையே உள்ள அடக்கி கொள்ளக்கூடிய ஆழ்ந்தாள் ஆண்டாள் என்ற ஒரு பெரிய வைபவத்தை அடையறதுக்கு இவளுடைய நாமகரணமே காரணமாயிடுதான். அதனாலதான் இத்தனை திருநாமங்கள் சுவாமிக்கு இருந்தா கூட கோதைக்கும் கோவிந்தனுக்கும் அத்தனை ஒத்துமை. ஏன்னா கோவிந்தனுடைய திருநாமத்துக்குள்ளேயே கோதையினுடைய திருநாமமானது உள்ளுக்குள்ள அடங்க பெற்றிருப்பது தான் இந்த ஒரு கோதையினுடைய ஒரு பெரிய விசேஷம். நாமகரணம் பண்ணார், அப்படி வளர ஆரம்பிச்சாளாம் அவ. அதனாலதான் கடைசியில சரணாகதி பண்ணது முழுக்க பகவானையே சரணாகதி பண்ணான். வளர ஆரம்பிக்கச்சே பெரியாழ்வார் கிட்ட உட்கார்ந்து நம்ம ஸ்ரவணம் தான் முக்கியம்னு சொன்னமே, அந்த ஸ்ரவண பாக்கியத்தை முதல் முதல்ல உலகத்துக்கு திருப்பாவை மூலமாக காட்டியவள் யாருன்னா கோதை பிராட்டித்தான். தினமுமே உட்கார்ந்து பெரியாழ்வார் கிருஷ்ணாவதாரத்தினுடைய வைபவங்களை எல்லாம் சொல்லிண்டே இருப்பார். அதையெல்லாம் கேட்டு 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 அந்த ஸ்ரவணத்தினால என்னாச்சு, எப்படி அந்த ருக்மிணிக்கு தான் திவ்ய சரித்திரங்களை கேட்டு கேட்டு சோபஸ்ருத்திய முகுந்தஸ்ச ரூப வீர்ய குணஸ்ரீயகா கிருகாகதை கீயமான தம்மேனே சதிருசம் பதிம், பகவானுடைய சரித்திரங்களை எல்லாம் ருக்மிணி கேட்டு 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 அவனையே நாதனாக அடையணும்னு தீர்மானம் பண்ணிட்டான்னு இவர் உபன்யாசம் தான் சொன்னார் பெரியாழ்வார். அது அவருடைய மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை உண்டாக்கி எடுத்து தனக்கு ரோல் மாடலா ருக்மிணி எடுத்துட்டாளாம். ஓஹோ, ருக்மிணி அப்படி அடைஞ்சிருக்கச்சே நம்மளால அடைய முடியாதா? அவ ஏழு ஸ்லோகத்தால சரணாகதி பண்ணா கோவிந்தனே, நாமும்.